Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
தி கேம்ஃபோர்டு சர்வதேச பள்ளியின் பதினாறாவது ஆண்டு விழா மற்றும் நிறுவனர் தின விழா இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் இயக்குனர் டாக்டர் மாணிக்க வாசகம் பங்கேற்பு. கோவை மணியக்காரம்பாளையம் பகுதியில் உள்ள தி கேம்ஃபோர்டு சர்வதேச பள்ளியில் பதினாறாவது பள்ளி ஆண்டு விழா மற்றும் நிறுவனர் தின விழா பள்ளியின் தலைவர் அருள் ரமேஷ், தாளாளர் பூங்கோதை அருள் ரமேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளி முதல்வர் பூனம் ஷியால் பள்ளியின் ஆண்டு அறிக்கையை வாசித்து அனைவரையும் வரவேற்றார். விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் இயக்குனரும் ஸ்பிக் அமைப்பின் இயக்குனருமான டாக்டர் எம் மாணிக்க வாசகம் கலந்து கொண்டு மாணவர்களிடையே பேசினார்.
We must able to lead ourselves. You can't lead anyone without knowing who you are. To lead others, you must find yourself to lead. Every great leader, whether in business,
K. Tanya, ninety-seven percent.
In Business Studies and Informatics practices.